أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. أو كما قال الله تعالى في القرآن الكريم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றார். வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு. அல்லாஹுவும் ரசூலும் ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அதை மாற்றுவதற்கு எந்த முஃமினான ஆணுக்கும் எந்த முஃமினான பெண்ணுக்கும் உரிமை கிடையாது. ஐ யகுன லஹுமுல் ஹியரத்து, அதில் அவங்களுக்கு எந்த உரிமையோ எந்த சாய்ஸோ கிடையாது, வாய்ப்பெல்லாம் இல்லை. வமை யஅஸில்லாஹ வ ரசூலுஹு, அல்லாஹும் ரசூலும் முடிவு செய்து விட்ட விஷயத்தை யார் மாற்ற நினைக்கிறார்களோ அவர்கள் ஃபக்கது லல்ல லலாலன் முபீனா, அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அவன் சந்தேகத்தில் இருக்கிறான், நற்பாதையில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான், தெரிஞ்சுக்கிட்டே வழிகேட்டில் இருக்கிறான் என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகின்றது. அதாவது அல்லாவும் ரசூலும் உன்னை முடிவு செஞ்சு சொல்லிட்டாங்கன்னா அதை மாற்றக்கூடாது, அதை அப்படியே ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய உத்தரவு நமக்கு. தொழுகுங்க, நோன்பு வைங்க, எப்படி இதெல்லாம் ஒரு உத்தரவோ அதே போல் அல்லாஹ் ரசூலும் எதை முடிவு செஞ்சு சொல்லியிருந்தாலும் அதையும் மாற்றக்கூடாது. இதுவும் அல்லாஹ்வுடைய உத்தரவு. புகாரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிஷ்ரு என்கிற ஒரு நபித்தோழர், ஒரு முஸ்லீம், அவருக்கும் அவருடைய பக்கத்து வீட்டுக்காரரான ஒரு யூதருக்கும் ஒரு சின்ன தகராறு. இந்த தகராறில் யாருக்கிட்ட போய் நம்ம ரெண்டு பேர்த்துடைய விஷயத்தில் ஒரு நாம் ரெண்டு பேர்த்தில் யார் சரியானவர்கள், நம்ம விஷயத்துக்கு யார் சரியான தீர்வு சொல்லுவாங்க என்று அவர்கள் பேசி கொண்டிருந்த போது கஅப் இப்னு அஷ்ரஃப் என்பவரிடத்தில் போகலாம்னு பிஷ்ரு சொல்லுகிறார். பிஷ்ர் யாரு? முஸ்லீம். கஅப் இப்னு அஷ்ரஃப் யாரு? யாருக்கிட்ட நீதி தேடி போறாங்க, நேர்மையான தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்து போறது கஅப் இப்னு அஷ்ரஃப் என்கிற யூதர் இடத்துல போகலான்னு சொல்லி முஸ்லீம் சொல்லுகிறார். அந்த யூதர் சொல்லுகிறார், கஅப் இப்னு அஷ்ரஃப் கிட்ட வேண்டாம், ஏன்னா இந்த கஅப் இப்னு அஷ்ரஃப் காசு பணம் வாங்கிட்டு நீதியை மாற்றி சொல்லுவார், ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றி சொல்லுவார், அப்படிப்பட்ட ஆள். அதனால அந்த யூதர் என்ன சொல்லுகிறார், வேண்டாம் வேண்டாம், காபு கிட்ட வேண்டாம், வேண்டுமானா முகமது நபி கிட்ட போகலாம் அப்படிங்கிறார். முஸ்லீமு யூதர்கிட்ட போலாங்கிறாரு, காஃபிரு முஸ்லீம் கிட்ட போலாங்கிறார். அவங்களுடைய பார்வையை பாருங்க எப்படி இருக்குது. அப்புறம் பிஷ்ரு என்பவர், பிஷ்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர் சொல்லிட்டாரே என்பதற்காக வேண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தாங்க. அப்போ ரெண்டு பேருடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாங்க, வழக்குகளை எடுத்து சொன்னாங்க. வழக்குகளை எடுத்து சொன்ன உடனே அந்த வழக்கினுடைய தீர்ப்பு யூதருக்கு சாதகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருக்கு சரியா இருந்துச்சு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரியான தீர்ப்பு சொல்லிட்டாங்க யூதருக்கு சாதகமாக. ஆனால் அந்த முஸ்லீமுக்கு அதில் பெரிய வருத்தம், பிஷ்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். என்ன ஒரு முஸ்லீமுக்கு சாதகமாக ரசூலுல்லாஹ் தீர்ப்பு சொல்லாமல் ஒரு யூதருக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லிட்டாங்களே அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய வருத்தம். ரெண்டு பேரும் அந்த தீர்ப்பினுடைய முடிவை கேட்டுக்கொண்டு வெளியே வந்த பிறகு பிஷ்ரு சொல்கிறார், எனக்கு இந்த தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு கிடையாது, ரசூலுல்லாஹ் சொன்னதில் எனக்கு உடன்பாடு கிடையாது, அதனால் வா நம்ம ரெண்டு பேரும் அபூபக்கர்கிட்ட போகலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நேராக ரெண்டு பேரும் அபூபக்கர் இல்லாதவங்க அவங்ககிட்ட போனாங்க. ரெண்டு பேரும் பிரச்சனையை எடுத்து சொன்னாங்க. சொன்ன உடனே இதுக்கு முன்னால் நீங்கள் யார்கிட்டயாவது வழக்கு தொடுத்துருக்கீங்களா? ஆமாம், ரசூல்லாட்ட போனேன். ரசூல்லாட்ட போனீங்களா? ஆ, அப்புறம் என்ன சொன்னாங்க ரசூல்லா? இப்படி சொன்னாங்க. அப்படியா, அதே தான் ஏன் தீர்ப்போம் அப்படின்ட்டாங்க. வெளியே வந்த உடனே பிஷ்ருக்கு அதில் மீண்டும் உடன்பாடு கிடையாது. வா நம்ம ரெண்டு பேரும் உமர்கிட்ட போகலாம். உமர்கிட்ட போனாங்க. உமர் இல்லாதவங்க அவங்க இடத்துல போன பிறகு ரெண்டு பேரும் வழக்குகளை எடுத்து சொல்கிறாங்க. இருங்க இருங்க சொல்ல ஆரம்பித்த உடனே உமர் இல்லாதவங்க அவங்க இருங்க இருங்க, இதுக்கு முன்னால் இந்த பிரச்சனையை வேறு யார்கிட்டையும் போனீங்களா? ஆமாம், ரசூல்லா கிட்ட போனோம்.
அப்புறம் இப்படி சொன்னாங்க. அதில் உடன்பாடு இல்லைன்னு சொல்லி அப்புறம் அபூபக்கர்கிட்ட வேற போனோம். அவர் அதே தீர்ப்பையே அவங்கள நான் உறுதிப்படுத்துவதாக சொல்லிட்டாங்க. கீழ்கோர்ட்டில் சொல்லப்பட்ட தீர்ப்பை மேற்கோர்ட்லேயும் அதே தீர்ப்பு தான் சொல்லி உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. இப்போ மூணாவதாக நீங்கள் என்கிட்ட வந்திருக்கீங்களா? உமர் இல்லாதன்னு அவங்க கோபப்பட்டு உட்கார்ந்திருந்தவர்கள் எழுந்து நின்று தன்னுடைய இடுப்பில் கிடந்த வாளை உருவிய வாளுடன் எடுத்து, இங்கே நின்றீங்கன்னா அவ்வளோதான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேச்சுக்கு மாற்று பேச்சா? வமன் யஸில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் லல்லா லலாலன் முபீனா. யார் அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்கு மாற்றமாக செயல்பட நினைக்கிறார்களோ அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வே தீர்ப்பு சொல்லியிருக்க, ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மாற்று பேச்சு கேட்டு மாற்று தீர்ப்பு கேட்டு என்னிடத்தில் வருவதா என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கொதித்து எழுந்ததாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய வாழ்நாளையில் உருவிய வாளுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்த தருணங்கள் அப்படின்னு ஒரு புத்தகமே இருக்குது அரபியில். அதில் ஏறத்தாழ ஒரு 30க்கும் மேற்பட்ட வரலாறுகள் அதில் இருக்குது. இதில் ரசூல்லாவுக்கு மாற்றம் செஞ்சவங்க, அல்லாவுக்கு மாற்றம் செஞ்சவங்க, இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உமர் இல்லாதவங்க அவங்க கொதித்தெழுந்து உருவிய வாளை உருவிக்கிட்டு வெட்டிடுறேன், அவங்களுடைய உயரத்தை நான் குறைத்து விடுகிறேன், யா ரசூல்லா எனக்கு அனுமதி கொடுங்கள், அக்துலு உன்கஹு அவருடைய தலையை வெட்டிடுறேன் என்றெல்லாம் உணர்ச்சி வசப்பட்ட சம்பவங்கள் அநேகம் உண்டு. அதனுடைய தொடர்ச்சியில் ஒரு நிகழ்ச்சி இப்னு ஹிஷாமில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பத்ர் யுத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்தினுடைய இரவுல சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லுகிறார்கள், எதிரிகளில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருக்கிறாங்க, அபுல் புக்தரி என்பவரும் வந்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் யாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள வெட்டிடாதீங்க, அவங்கள ஒன்றும் செஞ்சிடாதீங்க, அவங்கள நான் சொன்னதற்காக நீங்கள் விட்டு விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். ஏன் இப்படி கேட்டாங்கன்னா, எதிரிகள் தான் அபுல் புக்தரியும் உஸ்மான் ரலியல்லாஹு ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் எதிரி கூட்டத்தில் தான் வந்திருக்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லீம் ஆயிட்டாரு, ஆனால் தன்னை வெளிப்படுத்திக்கல முஸ்லீம்னு சொல்லி. இப்போ வேற வழி இல்லாமல் எதிரிகள் நிர்பந்தப்படுத்தி இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமே கொலை பண்ணுறது நல்லது இல்லையா? நல்லது இல்லை இல்லையா? அதனால ரசூலா என்ன சொல்லிட்டாங்க, அவரை பார்த்தா விட்டுடுங்க. இந்த அபுல் புக்தரின்னு இருக்கிறாரே, இவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பல்வேறு வகைகளில் உதவி செய்தவர்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரை எடுப்பதற்கு இருந்த தருணங்களில் பெருமானாருடைய உயிரை காப்பாற்றியவர். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவரை எங்கே பார்த்தாலும் விட்டுடுங்க. இந்த செய்தியை சொன்னதுமே அந்த சஹாபாக்கள் கூட்டத்தில் இருந்த அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய பெரியப்பாவை விட்டுடணுமா, நாங்கள் எங்கள் அப்பாவையே கொல்லணுமா, எங்கள் அண்ணனையே கொல்லணுமா, என் தம்பியவே கொல்லணுமா? ஏன்னா இங்கே எல்லாருமே இருக்கிறது யார்? சஹாபாக்கள். பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட 200க்கும் மேற்பட்ட முஹாஜிர்கள் சஹாபாக்கள். அவங்க எல்லாருமே யாரு? அங்கே அண்ணனை எதிர்த்து நின்று நிற்கிறாங்க, தம்பியை எதிர்த்து நிற்கிறாங்க, அத்தாவை எதிர்த்து நிற்கிறாங்க, மச்சனனை, மாமாவை, சித்தப்பனை, பெரியப்பனை எதிர்த்து தான் எல்லாருமே நிற்கிறாங்க யுத்தத்தில் முஸ்லீம்கள். இப்போ நாங்களாம் எங்கள் அப்பாவை கொல்லணும், எங்கள் அம்மாவை கொல்லணும், எங்களுடைய சித்தப்பனை கொல்லணும், என் தம்பியை கொல்லணும், இவங்க மட்டும் ரசூலுல்லாஹ்வுடைய பெரியத்தாவை கொல்லக்கூடாதம்மா, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு அவர் சஹாபாக்களுக்கு மத்தியில் இவர் கொஞ்சம் காட்டமாக பேசிட்டார். இது பேசிக்கிட்டு இருந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு வந்து விழுந்துருச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய காதுக்கு வந்து விழுந்த உடனே கொஞ்சம் வருத்தம் ஆயிட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன நமக்குள்ளேயே எப்படி நம்ம சொன்ன பேச்சையும் கேட்காம, உமை ஏசில்லா ரசூலகு, அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்கு மாற்றம் செய்யக்கூடாது, அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்கு மாற்றமாக நடந்து கொள்கிறார்களே என்கிற வருத்தத்தோடு ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. அப்போது உமர் இல்லாதவங்க வராங்க ரசூல்லா கிட்ட அந்த நைட்டில், யார் ரசூல்லா என்ன முகம் வாட்டமாக தெரியுதே, என்ன வருத்தமாக தெரியுதே முகம், இந்த மாதிரி அபூ ஹுதைஃபா பேசிட்டாராம், எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, நம்மளே ஒருத்தர் நமக்கு எதிராக பேசுகிறாரே, வருத்தமாக இருக்குது. அப்பவும் உமர் இல்லாதவங்க சொன்னாங்க, யார சொல்ல என்னை விடுங்கள், நான் அவருடைய தலையை வெட்டி வருகிறேன். நமக்குள்ளேயே ஒரு வெள்ளாடா, நமக்குள்ளேயே ஒரு கருப்பாடா, விடுங்கள் நான் வெட்டி வருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வேண்டாம் வேண்டாம் விட்டுடுங்க. இப்படி ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்து போன அன்னைக்கு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள் என்று யாராகிலும் சொன்னால் அவருடைய தலையை நான் வெட்டுவேன் என்று சொல்லிக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜனாசாவுக்கு அருகில குறுக்கும் நெருக்கமாக நடந்துகிட்டு இருந்தாங்க. சஹாபாக்கள் இவரை கட்டுப்படுத்துறதா, அழுகையை கட்டுப்படுத்துறதா, எந்த சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்வது என்று தெரியாமல் சஹாபாக்கள் தடுமாறி கொண்டிருந்தார். அதே போல கஅப் இப்னு ஜுஹைர் என்கிற ஒரு நபித்தோழர் முஸ்லீமானார். அவர் சம்பந்தமாகவும் கூட பெருமானார் ஹஜரத் உமர் இல்லாதவங்க அவங்க விடுங்க யார சொல்ல அவருடைய தலை நான் வெட்டுகிறேன் என்று சொன்னார்கள். இப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்தோம்னா நேர்மையின் பிறப்பிடமாக, நீதியின் பிறப்பிடமாக வாழ்ந்தார்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்கள போல ஒரு நேர்மையாளர், நீதமான மனிதர் வரலாற்றில் நம்ம யாரையுமே பார்க்க முடியாது.
அவ்வளவு. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து ஹஸரத் அபூபக்கர் நாயகம், அபூபக்கர் நாயகத்துக்கு அடுத்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதில் மாற்று கருத்து கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிறகு இன்று வரையில் வாழ்ந்த மனிதர்களில் அபூபக்கரை போன்று ஒருத்தர் இருக்கிறாரா? கிடையாது. அவ்வளவு அல்லாஹ்வின் ரசூலை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்தவர். வல்ல அல்லாஹு ஜல்லஷானு நம் அனைவரையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிருதாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.